Hi Karthik Priya medias, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பரிசி சாதம் தான் செய்ய போகிறேன். ஸோ அதையே நம்ம வந்து ஒரு லாங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லாங் வீடியோ. உங்களுக்கு பருப்பரிசி சாதம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் டிஸ்பிளேயில் முன்னாடி கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா இப்போ சூடாயிருச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வடைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வடைப்பருப்பு நல்லா வந்து பொரிஞ்சு வர்றப்ப அப்படியே லைட்டாக அது கூடவே தேவையான அளவுக்கு வந்து நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து சீரகம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 பல் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த 3 பல் பூண்டையும் வந்து அது கூட சேர்த்திக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். இது கூடவே லைட்டாக அப்படியே கருவேப்பிலையும் போட்டு விட்டுட்டு கிளறி விட்டுறலாம். இது எல்லாமே லைட்டாக வெந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூடவே நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வேக வேண்டாம். ஒரு லைட் கண்ணாடி கலரில் வந்ததுமே நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். அதை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வந்து நம்ம வச்சுட்டே வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வந்து வச்சோம் அப்படின்னா கருகி போயிடும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் மட்டும் நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திருக்கேன். அப்புறம் லைட்டாக உப்பு வந்து இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து தேவை அப்படின்னா நான் போட்டுக்குவேன். நீங்களும் தேவைப்பட்டால் மட்டும் உப்பு இடையில சேர்த்திக்கோங்க. பருப்பும் அரிசி நல்லாவே ஊறிடுச்சு. அதை நான் கழுவி எடுத்துகிட்டு அதுலேயே தேவையான அளவுக்கு வந்து நான் தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ தக்காளி இந்த சைடு நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ அந்த பருப்பு அரிசியை வந்து இதில் தண்ணியோடு வந்து நம்ம சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். ஸோ இப்போ வந்து நான் 2 டம்ளர் அரிசி 1 டம்ளர் பருப்பு, அப்போ வந்து 6 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 7 டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிளகு போடுறதுக்கு வந்து நான் மறந்துட்டேன். அதனால் வந்து நான் கடைசியாக தான் மிளகு போட்டேன். நீங்களும் வந்து இடையில தாளிக்கும் போதே வந்து மிளகு சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இது கூடவே வந்து நான் நறுக்கி வச்சுருந்த அந்த கொத்தமல்லி தலையை வந்து லைட்டாக அதிலே தூவி விட்டுட்டு விசில் போட்டுட்டேன்.
4 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பதமாக வேணுமோ நீங்கள் அத்தனை விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற சாப்பாடு வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சாப்பாடு கிளறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நான் வந்து லைட்டாக குழஞ்ச மாதிரி வேணுங்கிற அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க, பருப்பரிசி சாதம் ரெடி. இது கூடவே நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் அல்லது அப்பளம் வச்சு சாப்பிடுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியாஸ். Thank you for வாட்சிங்.